தேக்கு மரத்தை உயர்த்தி பேசுவதன் காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் வருடத்திற்கு எண்ணூறு தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூறு மில்லி மீட்டர் மழை அளவும் நல்ல வடிகால் வசதி உடைய நிலங்களிலும் வந்து வண்டல் மண் சார்ந்த வகைகளிலும் சிறந்த முறையில் வளரக்கூடியது. தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய நிலங்களில் பார்த்தீங்கன்னா தேக்கு சாகுபடியை வந்து தவிர்க்க வேணும். மற்றது நிலத்தை சட்டி கலப்பை கொண்டு நன்குழுது பிறகு தான் வந்து கொக்கி கலப்பை கொண்டு ஒரு முறை உழுதல் வேண்டுமாம். அவ்வாறு உழுத நிலங்களில் வந்து ஹெக்டேருக்கு பன்னிரெண்டு தசம் அஞ்சு டன் முக்கிய தொழு உரம் இடுவது நல்லதாம். பிறகு வந்து தேக்கு நாற்றுக்களை வந்து இரண்டு மீட்டர் இடைவெளியில் வந்து நட செய்யணுமாம். அப்படி நடும் பட்சத்தில் தான் ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரம் பதியன்கள் வந்து தேவைப்படும். தேக்கு மரங்களில் பார்த்தீங்கன்னா வேளாண் நிலங்களில் வளர்க்கும் போது நீர் மற்றது உர மேலாண்மை மிகவும் வந்து அவசியமாக இருக்கிறதா. முதல் ஆறு மாதங்களுக்கு வாரம் ஒரு முறை ஒரு மரத்தில் பத்துல இருந்து பதினஞ்சு லிட்டர் வரை வந்து என்ற அடிப்படையில் நீர்ப்பாசனம் செய்யணுமாம். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மரத்திற்கு ஐம்பது கிராம் என்ற அளவில் வந்து இடும் பட்சத்தில் மரங்கள் வந்து வேகமாக வளருமாம். ஆறு மாதங்களுக்கு பிறகு மரத்தின் வளர்ச்சியை பொறுத்து தான் நீரின் தேவை வந்து அதிகரிக்கணுமாம். ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மாதத்திற்கு சுமார் அஞ்சு கிலோ தொழு உரம் இட்டு வந்து பராமரிக்கும் பொழுதும் மரங்களின் வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்குமாம். மர வரிசைகளுக்கு இடையில வந்து முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து ஊடு பயிர் சாகுபடி செய்யும் போதும் களைகளின் வளர்ச்சி வந்து கட்டுப்படுத்தப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறும். ஊடு பயிர் செய்ய முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை என வந்து ஆண்டுக்கு இருமுறை களைகளை வந்து நீக்க வேண்டுமாம். பிறகு வந்து குறுகிய இடைவெளியில வளர்க்கிறதால வந்து பக்க கிளைகள் தோன்றாமல் வந்து நடப்பட்ட நாற்றுக்கள் உரமாகவும் வந்து நீராகவும் வந்து வளருமாம். நட்ட நாலு, எட்டு, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை வந்து களைத்தல் அவசியமாம். அதாவது பார்த்தீங்கன்னா நட்ட நான்கு ஆண்டுகள் கழித்து ஒரு வரிசை விட்டு அடுத்த வரிசை என மரங்களை வந்து அகற்றணுமாம். மீண்டும் எட்டாம் ஆண்டுல இறுதியில மரங்களின் எண்ணிக்கை வந்து நான்குல ஒரு பங்காக குறைக்கப்படணுமாம். அதாவது ஆயிரம் மரங்கள் நட்டதுல வந்து நான்கு ஆண்டுகள் கழிச்சதுக்கு பிறகு ஐநூறு மரங்களும் அடுத்த நான்கு ஆண்டுகள் கழிச்சதுக்கு பிறகு இருநூற்றி ஐம்பது மரங்களும் அகற்றப்படணுமாம். அதாவது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீதமுள்ள இருநூற்றி ஐம்பது மரங்களை மூன்றாம் மற்றும் நான்காம் களைப்புகள்ல மரங்களின் த தரத்தை வந்து பொறுத்து தான் களைப்பை வந்து மேற்கொள்ளப்படணுமாம். அதாவது காய்ந்த நோய் தாக்கிய வளைந்த ஒரு வளர்ச்சி குன்றிய ஒரு பக்கவாட்டு கிளைகளை கொண்ட இந்த தண்டு சீரில்லாத மரங்களை அகற்றணுமாம். இவ்வாறு ஏக்கருக்கு ஆயிரம் மரங்களாக நடப்பட்டு இருபத்தஞ்சு ஆண்டு இறுதியில பார்த்தீங்கன்னா சுமார் நூறு நூத்தி இருபது மரங்களாக வந்து குறைக்க பயன்படுகிறதாம். இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் நாற்பது சென்டிமீட்டர் சுற்றளவு அடையும் போது வெட்டுக்கு வந்து தயாராகி விடுகிறது. மேற்குறிப்பிடப்பட்ட வந்து களைப்புகளின் போது அக அகற்றப்படும் அந்த மரங்களும் இறுதியாக வந்து வெட்டப்படும் மரங்களும் தொண்ணூறு சென்டிமீட்டர் குறைவான சுற்றளவு கொண்டிருந்தால் அவை வந்து களிகள் என்றும், தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் அவை வந்து தடிமரம் என்றும் வந்து வரையறுக்கப்படுகிறது.
இப்போ வாங்க.
அங்கே இந்த தேக்கு மரத்தின் வந்து பயன்களை பார்க்கலாம். தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கு பல்வேறு வகையான மரச்சாமான்கள் வந்து செய்கிறதுக்கும் அதிக அளவில் பயன்படுகிறது. தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா கட்டுமான நிறுவனங்களில் வந்து உள்கட்ட அமைப்பையும் தரைப்பகுதியை வந்து மேம்படுத்த வந்து பயன்படுகிறது. தடிமரக்களிகள் வந்து பல்வேறு வேலைகள் கட்டமைப்பிற்கும் வந்து வாழை மரங்களுக்கு வந்து பூட்டாகவும் கட்டுமான நிறுவனங்களில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. தேக்கு மரங்கள் வந்து ரயில்வே பெட்டிகள் தயாரிக்கிறதுக்கும் பாதுகாப்பு சாதனங்கள் செய்கிறதுக்கும் கப்பல் கட்டுமான தொழிற்சாலைகளும் வந்து பயன்படுத்தப்படுகிறது. தேக்கு மரத்தில் இருந்து பெறக்கூடிய இயற்கை சாயம், காகிதம் மற்றது பாய் தயாரிக்கும் நிறுவனங்களில் வந்து பயன்படுகிறதாம். தேக்கு மர கழிவுகள் வந்து எரிக்கட்டி தயாரிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறதாம். தேக்கு மரங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய மரத்தூள்கள் மருத்துவ குணங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறதாம். அனுபவ குழுவினர் விளம்பரங்கள் தேக்கு மரத்தை வந்து வளர்க்க சொல்லி வந்து ஊக்கப்படுத்தியதன் காரணம் இப்போது தான் புரிகிறது அல்லவா? இவ்வளவு லாபங்களை வந்து அள்ளி தரக்கூடிய மரங்களை வந்து முடிந்தவர்கள் வந்து வளர்த்து பயனடையலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.